பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேக காரியங்களை நம்பிக்கொண்டிருக்கிறேன். ஆனாலும் அவைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அநேக தடைகள் எனக்கு முன்பாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த தடைகள் எப்பொழுது விலகும், நான் நம்பினவைகளை எப்பொழுது பெற்றுக்கொள்வேன் என்று தேவ சமூகத்தில் காத்து கிடக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நம்பினவைகளை நான் உங்களுக்கு தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 62:5 இவ்வாறாக சொல்லுகிறது, நான் நம்புகிறது அவராலே வரும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் நம்புகிற அத்தனை காரியத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் பின்னாலேயே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த காரியம் நிறைவேறுமா, இந்த காரியம் நிறைவேறாதா, நான் என்ன செய்வேன், என்னுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நான் ஓடோடி கொண்டிருக்கிறேனே என்று உலகத்தையே நோக்கி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்ட ஜனம் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், மீதமெல்லாம் உங்களுக்கு நான் தரப்போகிறேன். முதலாவது நீங்கள் என்னுடைய சமூகத்தில் வந்து அமர்ந்திருப்பீர்களேயானால் உங்களுக்கு வேண்டிய நன்மைகள் அத்தனையும் நான் செய்து தருவதற்கு இன்றைக்கும் நான் சித்தமுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் மகளே, உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் மகனே. நீ என்னண்டையில் வந்துரு, உனக்கு என்னென்ன காரியங்கள் செய்து தரணுமோ அத்தனை காரியத்தையும் நான் செய்து தருவேன். ஆண்டவரே, என்னுடைய காரியத்தில் நான் தோற்று போயிருக்கிறேன், என்னுடைய காரியத்தில் ஒரு ஜெயம் இல்லாதது போல இருக்கிறது, நம்பினவர்களெல்லாம் என்னை கைவிட்டு விட்டார்கள், நம்பினது எதுவுமே எனக்கு கிடைக்கல, நான் இவ்வளவு பெரிய ஆளாய் மாற வேண்டும் என்கிற லக்கு எனக்குள்ளாடி இருந்தது, நான் அந்த படிப்பை படிக்க வேண்டும் என்கிற லக்கு எனக்குள்ளாடி இருந்தது, நான் அந்த தொழிலை செய்ய வேண்டும் என்கிற லக்கு எனக்குள்ளாடி இருந்தது. எல்லாவற்றையும் இழந்து நான் தன்னம் தனியாய் தவித்து நிற்கிறேனே, என்னுடைய காரியம் எப்பொழுது மாறும் என்று அநேகர் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ.
ஏதாகிலும் ஒரு நன்மை கிடைக்குமா, ஏதாகிலும் என் கரத்தில் நன்மைகள் வந்து சேருமா என்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நம்பினவைகளை தருவதற்கு நான் சித்தமுள்ள தகப்பனாய் நான் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் வாஞ்சையோடு ஆண்டவரே என் குடும்பத்தில் இந்த காரியம் வேணும்னு சொல்லி நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே இந்த திருமண காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் மாறணும்னு ஜெபித்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய வியாதியில், இந்த பிரச்சனையில், இந்த காரியத்தில் நான் ஜெயம் எடுக்க வேண்டும் என்று நான் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனாலும் சூழ்நிலைமைகளை பார்க்கும்போது ஜெயம் எடுக்க முடியாதபடிக்கு சில தடைகள் எனக்கு முன்பாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தடைகள் எப்பொழுது உடைக்கப்படும்? மலைகள் போல பர்வதங்கள் போல எனக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கக்கூடிய அநேக தடைகள் இருக்கிறது. இந்த தடைகளை யார் உடைத்து எறிவார்கள் என்றெல்லாம் நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தடைகள் உடைக்கப்படும், உன் தடைகள் விலகும். நான் அந்த தடைகளை உடைத்து உனக்குண்டான வாசலை திறந்து தருவதற்கு நான் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ நம்பினவர் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீ விசுவாசித்தவர் இன்னார் என்பதை அநேக ஜனங்கள் காண்பார்கள் என்று ஆவியானவர் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். தாவீதுக்கு ஆண்டவர் கூட இருந்து எல்லாவற்றையும் செய்து கொடுத்தார். அவன் நம்பினா, ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருக்க வேண்டும், நீர் என்னோடு கூட இருப்பீரே ஆனால் நான் இந்த தண்டை பின்தொடர்வேன், இந்த சத்துருக்களை முறியடிப்பேன், கோலியாத்தை வெல்வேன். ஆண்டவர் என்னோடு மட்டும் இருப்பாரேயானால் நான் சகலத்தையும் திருப்பிக் கொள்வதற்கு எனக்கு சித்தமாய் இருக்குமேன்னு சொல்லி அவன் தேவனை நம்பி ஓடினபடியினால் அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போதிலும் அவனை ராஜாவாய் மாற்றினார். அவன் நினைத்து பார்க்கல, அவன் எதுவுமே செய்யலை, அவனுக்கு படிப்பு அறிவு இல்லை. அவன் கர்த்தரை மாத்திரமே துதிக்க ஆரம்பித்து அவரையே மகிமைப்படுத்தி கொண்டிருந்தான். ஆண்டவர் அவனை படிப்படியாய் உயர்த்தினார், ஒரு ராஜாங்கத்தை கொடுத்தார், இஸ்ரவேலின் சாம்ராஜ்யத்தை அவனுடைய கரத்தில் கொடுத்தாரே. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசத்தோடு ஆண்டவரை பற்றி பிடித்துக்கொள். நீ விசுவாசத்தோடு தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நீ உணர்ந்து அவரையே பிடித்து கொள்வாயேயானால் ஆண்டவர் சொல்கிறார், உன் காரியம் ஜெயமாய் மாறும். உனக்கு வேண்டியவைகளை நான் செய்து தருவேன். நன்மையும் கிருபையும் உன்னை பின்தொடரும். ஆவியானவருடைய மகத்துவம் ஒவ்வொரு குடும்பங்களின் மேலேயும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த தகப்பன் தான் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய காரியத்தை எல்லாம், நீ நம்புகிறதை எல்லாம் நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன், அவராலே உனக்கு ஆகும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட ஆவியானவர் எங்களோடு பேசின, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் நம்பி இருக்கிறவைகளை நீர் தருவதற்கு சர்வ வல்லமை உள்ளவர் ஆண்டவரே. இந்த குடும்பங்கள் உம்மை நம்பி இருக்கிறாங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் உம்மையே நம்பி இருக்கிறாங்க ஆண்டவரே. அவர்களுக்கு கர்த்தர் நன்மைகளை செய்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.